ஹாய் உறவுகளே வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா நம்ம வயலுக்கு வந்திருக்கோம். நண்டு வேட்டை, நண்டு பிடிச்சி இன்னைக்கு சாதனை படைக்க போகிறோம். நண்டை பிடிச்சி செம்ம செம்ம சமையல். அதனால தான் நண்டு பிடிக்க வந்திருக்கோம்.
சமையல் சமையல் இந்த பாருங்க,
அதே இருப்பா இருப்பா ஒரு நண்டு. வாவ், இங்கே பாருங்க, கண்ணுக்கே தெரியாத நண்டு, சின்னதாக இருக்குது.
சின்னதாக இருக்கு.
இதை பிடிச்சி என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
பசங்க லீவில் வந்திருக்கு, அதனால பசங்களை அழைச்சிட்டு வந்திருக்கோம்.
நண்டு பெரிய நண்டுலாம் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் குட்டி குட்டி நண்டாக இருக்குது. வாங்க பெரிய நண்டாக பிடிச்சி நம்ம காமிப்போம் வாங்க. இதெல்லாம் பாவம் விட்டுறேன்.
இந்த மாதிரி நண்டு பிடிக்க கவர் எடுத்து வந்திருக்கேன். நண்டே கிடைக்கல, எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. அது பிடிக்கவும் மனசு வரல.
ஏப்பா அது ஓடு பாரு. ஐயோ என்னப்பா குட்டி குட்டி நண்டாக இருக்குது எல்லாம். ஐயோ
ஒரு நாள் சின்னதாக இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் நாளாகும் பிறகு பெருசாக.
அங்கே தான் இருந்தது, அங்கே தான் இருந்தது. இதை வந்துருக்கு பாரு, இதை நிற்கிது பாரு, இதே வந்துருச்சு, இதே ஒன்று இருக்கு பாரு.
வந்து வந்து பிடிச்சி இருக்குண்டா.
இந்தா போடு, கவரில் போடு, காமிச்சு போடு.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஒரு நண்டு பிடிச்சிட்டேன் பாருங்க. ரொம்ப சின்னதாக உள்ள பெருசு நார்மலாக இருக்குது பாருங்க. ஒரு நண்டு பிடிச்சாச்சு. இந்த பாருங்க, அடுத்த நண்டு ஓடுது பாருங்க பாருங்க பாருங்க.
இந்த இந்த இது இது இருக்கு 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 பாரு, இருக்கு பாரு.
அது பிடிக்க முடியல.
வருது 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 வருது. ஆ போது பாரு.
பாருங்க, ரெண்டாவது நண்டு பிடிச்சிட்டேன். இந்த மாதிரி ரெண்டாவது நண்டு பிடிச்சாச்சு பாருங்க.
பிடிச்சி
இல்லை ஓடிச்சு பாருங்களேன் நண்டு.
இல்லைப்பா, இப்போ இருந்ததுப்பா.
எங்கே போனதுன்னு தெரியல, ரெண்டை காணும்.
அந்த பின்னாடி பின்னாடி பாரு, பின்னாடி பாரு. காட்டு நண்டை காட்டு,
இல்லைங்க, ரெண்டு தாங்க இருக்குது.
காட்டு.
இந்த பாருங்களேன், இது சின்னதாக நண்டு ரெண்டு தான் இருக்குது. ஒன்று நண்டு கிடைக்கல.
இன்னொரு நண்டுங்க.
இந்தா இருக்கு பாருங்க, இதாக இருக்குது பாருங்களேன். ரெண்டு நண்டு தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்குது. இவ்வளோ தான் கிடச்சிது.
வா பார்ப்போம், எடுத்துக்கோ. அந்தாண்ட போய் பார்ப்போம். எடுத்து பிடிச்சி.
பாருங்க, இது ஒரு மூணாவது நண்டை பிடிச்சாச்சு. மூணாவது நண்டும் பிடிச்சாச்சு பாருங்க.
ம் ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மூணு நண்டு பிடிச்சிருக்கேன், மூணு மூணு பிடிச்சிருக்கேன் பாருங்க. நாலாவது நண்டு, நாலாவது நண்டு பிடிச்சிட்டேன் பாருங்க. 4 நண்டு இருக்கு.
Okay okay. தேவன் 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 போது போகிற.
பாருங்க, நாலாவது உருண்டு வர பாருங்க. இதோ பாரு 5. இங்கே இந்த வயலில் இந்த வாய்க்கால பாருங்களேன், அந்த கண்ணில் நிறைய நண்டு கிடக்கு பாருங்க.
இதில் தான் சாணி நண்டு வச்சா பிடிச்சிட்டியா?
போயிடுச்சு.
சரி ஓகே. எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கிற காமி?
பாருங்களேன், நண்டு வந்து அதிகமாக கிடைக்கல. ஒரு 6 நண்டு நான் பிடிச்சிருக்கேன். இந்த பாருங்களேன், ஒரு 6 நண்டு பிடிச்சிருக்கேன்.
சரியா தெரியல, நல்லா சுருட்டி காட்டு.
நல்லா இப்போ ஓப்பனாக காட்டுப்பா.
ஓப்பனாக கீழே அப்புறம் ஓடுது ஓடுது. எடு எடு.
ம்.
எப்படிங்களா, ஒரு 6 நண்டு தான் பிடிச்சிருக்கேன். அது ஓடுது பாருங்களா. ஐயோ, இங்கே பாருங்க பாருங்க, ஓடுதுங்க. பாருங்க, ஒரு 6 நண்டு பிடிச்சிருக்கேன். நண்டு வந்து அதிகமாக இல்லை, நண்டு பெருசாகவும் இல்லை, நல்லா நார்மலாக இருக்குது. இதை கொண்டு குழம்பு வச்சு மிளகு சீரகம் பூண்டு வச்சு 3 வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, சளிக்கு நல்லா கேட்கும். நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.